தற்கொலை தற்கொலை தான் அனைத்து பிரச்சனைக்கும் சரியான தீர்வாக இருக்கும்னு அனைவரும் நம்புகிறாங்க. அது மிகவும் தவறு. ஏன்னா வந்து தற்கொலை செய்து கொள்வதான அனைத்து பிரச்சனையும் வந்து சரியாயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சரியாகாது. அனைவருக்கும் வந்து அனைத்து விதமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை வந்து அவங்க வந்து எப்படி கையாளணுன்றது அவங்கக்கிட்ட தான் இருக்குது. அது ஒரு சில சமயத்தில் வந்து அந்த பிரச்சனையை வந்து அவங்களால சரி செய்ய முடியாத ஒரு காரணத்தினால என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மன உளைச்சலுக்கு தள்ளப்படுறாங்க. அதனால் அவங்க வந்து தற்கொலையை வந்து செய்து கொள்கிறாங்க. இதனால் வந்து ஒரு சிலரை வந்து தற்கொலையிலேருந்து காப்பாற்றப்படுறாங்க, ஒரு சிலரை வந்து அதிலேருந்து மீட்கப்பட முடியவில்லை. இதனால் வந்து தற்கொலை செய்து கொண்டாங்கல்ல, அவங்கக்கிட்ட இருந்து ஒரு தகவல்களை பெறுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த மன உளைச்சலாக இருக்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு சரியான ஆறுதல் கூறுவதற்கு வந்து பக்கத்தில் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் ஒரு காரணம். நீங்கள் நம்புறீங்களா? அதான் உண்மை. ஏன்னா அந்த இடத்துல வந்து அவங்க நான் இருக்கேன், எல்லா பிரச்சனையும் வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கூறுவதற்கு ஒரு ஆள் இருந்து இருந்தாங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்க வந்து அந்த தற்கொலை செய்து கொள்வதற்கான முயற்சிகளை வந்து அவங்க செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுதான் வந்து ஒரு முக்கியமான காரணம். உங்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களும் வந்து ஒரு ஃபீலிங்காக ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட போயிட்டு மனசை விட்டு பேசுங்க. அதனால் வந்து நிறைய இது வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஷேர் பண்ணுறதுனால வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து கரெக்டான கைட்லைன் பண்ணி அவங்கள வந்து அந்த முயற்சியிலேருந்து அவங்கள வந்து காப்பாற்றப்பட முடியும். அதே சமயத்தில் வந்து எந்த ஒரு சுச்சுவேஷனும் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து யோசிச்சுட்டு பண்ணுங்கள். ஏன்னா லைஃப்ன்றது ஒரு முறை மட்டும்தான். அது ஒரு டைம் போயிடுச்சுன்னா மறுபடியும் திரும்ப கிடைக்காது. அதனால் யோசிச்சுட்டு எந்த முடிவும் எடுங்க. எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் மனசை விட்டு பேசுங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கான சொல்யூஷனை வந்து அவங்களுக்கு கரெக்டான டைமில் கொடுக்க முடியும். அது மூலமாக வந்து அவங்க லைஃப்பை வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்றைக்கி ஏன் இந்த வீடியோ பற்றி பேசணுன்னா, இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே தெரியுமான்னு தெரியாது. இன்றைக்கி வந்து World Suicide Prevention Day. இந்த டே வந்து ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த நாளை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு நான் பேசினேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்பணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Rajkumar Samikannu.